இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சரியான சூடாக இருக்குன்னு சொன்னால் உடனே சுட்டுட்டு உடனே சாப்பிட சரியா சூடாக இருக்கு. கொஞ்சம் ஆவி பறக்குது.
அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கள் என்றால், இன்றைக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு போண்டா தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். நான் தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு காணொலியிலையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் உருளைக்கிழங்கை வச்சு நல்ல காரமாக வந்து இன்றைக்கு உருளைக்கிழங்கு போண்டா தான் செய்ய போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சிட்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா அவியணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு தூள் உப்பு, அதோட பச்சை மிளகாய், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், அடுத்தது வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன், மிளகாய்த்தூள், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு கருவேப்பிலை. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் தோச்செடுக்கிறதுக்காண்டி கோதுமை மாவு வந்து எடுத்து வச்சுக்கிறோம். நார்மலான பச்சை மா தான். இவ்வளவும் தான் உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த போண்டாக்கான இந்த உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் கறி காய்ச்சி எடுக்கணும். அதுக்கு முதல்ல அடுப்பில் சட்டியை வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு அளவான கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், இந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வதக்கி எடுக்கணும். எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் வந்து இவ்வளவும் போடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும். அதோட பச்சை மிளகாய், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம், மற்றது கருவேப்பிலை, இவ்வளோத்தையுமே நல்லபடியாக வதக்கி எடுப்போம். வெங்காயம் வந்து நல்லா பொரியணும். வெங்காயம் வந்து அங்கால பொரியறதுக்கு இடையில நாங்கள் வந்து இந்த தோய்ப்பெண்ணை வந்து தயார் செய்யணும். அதுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறோம் கொஞ்சம். அதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம், தேவையான அளவு தூள் உப்பு.
தூளுப்பு போட்டுட்டு ஆக தண்ணியாக வந்து கரைச்செடுக்கக்கூடாது. இந்த உருளைக்கிழங்கு போண்டாக்கு கொஞ்சம் கட்டி பதமாக தான் இருக்கணும். அப்போ தான் துவைச்செடுக்க மேலால வந்து அந்த என்ன சொல்கிற அந்த மேல் தோல் வந்து அந்த பிய்யாமல் இருக்கும். அதுக்காண்டி கொஞ்சம் கட்டியாக தான் குழைச்செடுக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நல்ல வடிவாக கரைச்செடுப்பேன். நல்லா கையால் கட்டி இல்லாமல் கரைச்செடுக்கணும். கொஞ்சம் பொரியணும். இப்படியே நாங்கள் முழுசாக போட்டோம்னு சொன்னால் இப்போ என்ன அந்த போண்டாக்குள்ளே முழுசி கொண்டே இருக்கும் வெங்காயம். அதால் கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச அப்புறம் தான் உருளைக்கிழங்கு போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. அப்போ கொஞ்சம் மா இன்னுமே சேர்த்தேன் நான். இது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து மா வந்து கொஞ்சம் கட்டியாக வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் கரைச்சிருக்கோம். சொன்னால் ஆக தண்ணின்னு சொன்னால் பின்ன உள்ளுக்கு இருக்க உருளைக்கிழங்கு எல்லாம் வெளியில் வந்துடும். இப்போ வந்து போண்டாக்கு வந்து தோய்ப்பெண் வந்து கரைச்சி எடுத்துட்டு நல்லா தட்டிப்பா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இனி வந்து தோய்ப்பெண் வந்து தயார் செய்துட்டு நான் அதை வந்து இஞ்சால வச்சுட்டு இனி உருளைக்கிழங்கு வந்து நல்ல வடிவாக பிரட்டி எடுக்கணும். இப்போ வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் எடுத்து வச்ச உருளைக்கிழங்கை வந்து நல்ல வடிவாக இருக்க கையால் வந்து மசிச்செடுக்கணும். கையால் வந்து நோமெல்லாம் மசிச்செடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு வந்து இதுக்கு போடுவோம். போட்டுட்டு தேவையான அளவு தூள், நீங்கள் வேணும்னு சொன்னால் தூளுக்கு பதிலாக மஞ்சளும் போடலாம். தூள், அதோட தேவையான அளவு தூள் உப்பு போட்டு நல்ல வடிவாக கலந்துருக்கணும். நீங்கள் சொன்னால் உருளைக்கிழங்கு வந்து நல்ல வடிவாக தூள் உப்பெல்லாம் போட்டு பிரட்டி எடுத்தாச்சு. இனி இறக்கி ஒரு கோப்பையில் போட்டு கொஞ்சம் மாற விட்டுட்டு தான் நாங்கள் போண்டா வந்து பொரிச்செடுக்கணும். எண்ணெய் சட்டியை வச்சுட்டு எண்ணெயை வந்து விட்டு கொதிக்க வைப்போம். அதுக்கு இங்கே நாங்கள் துவச்சி பிடிச்சி வச்சுட்டு துவச்சி துவச்சி மணமண்ட எண்ணெய் சட்டிக்கு போடலாம். சட்டி வந்து காயட்டும். வந்து எண்ணெய் விட்டு கொதிக்க வைப்போம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும்.
எண்ணெய் வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவில் வந்து உருண்டையை உருட்டி எடுப்போம். பெருசாகவும் உருட்டி எடுக்கலாம், சின்னனாகவும் உருட்டி எடுக்கலாம். உருட்டி இப்படி வைப்போம். எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெருசாக தான் உருட்டி செய்வினம். நாங்கள் எங்களை வீட்டுக்கு கண்டபடியாக சின்னனாக உருட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த உருட்டினதை எண்ணெய் சட்டிக்குள்ளே போட போகிறேன். ஏன்னா எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டுது, அதால் துவைச்சி எடுக்க போகிறேன். பாருங்க, அந்த தடிப்பாக தான் மாவுமே வந்து கரைச்சிருக்கிறேன். நல்ல வடிவாக துவைச்சி எடுத்துட்டு அப்படியே எண்ணெய் சட்டிக்க போடுவோம். உடனே வந்து கிண்டக்கூடாது, கொஞ்சம் நேரத்தால் தான் மற்ற பக்கம் திருப்பணும். ஓகே, இது வந்து பொரியட்டும். அதுக்கு நான் மற்றதை வந்து உருட்டி எடுக்க போகிறேன். உருட்டி இப்படி வைப்பேன். சும்மா மழை மழை செய்யணும் தானே, அதுக்காண்டி தான். நீங்கள் சொன்னால் இஞ்சால பிடிச்சி வச்சுக்கிறேன். இஞ்சால வந்து எண்ணெய் சட்டிகளை வந்து போட்டுட்டு இதை வந்து திருப்ப போகிறேன். இப்போ இப்படியே திருப்பி விடுவோம். பார்த்தீங்களா, போட்டு போட்டுட்டு சரியா பொரியட்டு.
வேறு பொரிய விடுவோம்.
ஓ, உருளைக்கிழங்கு போண்டா வந்து பொரிஞ்சிட்டு நல்லா கலராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் தலைவேண்டி விலகிடும். இறக்கி அப்படியே தட்டில் வைப்பேன். ஓகே, இப்படி செய்தால் நாங்கள் காலமேலெல்லாம் சாப்பிடலாம். காலமை சாப்பாடாகவே இந்த போண்டா வந்து சாப்பிடலாம். மற்றதையுமே துவைச்சி போடுவோம்.
சும்மாவாக இருக்கணும்,
ஓ, அப்போ தான் நல்லா
இல்லைன்னு சொன்னால் உடைஞ்சு போயிடும்.
உடைஞ்சு எல்லாம் கொட்டுன்றோம்.
நல்ல சத்தமாக வந்தால் தான் ஒட்டி பிடிச்சிருக்கும்.
அதில் கொஞ்சம் உடனேயும் கரண்டியும் வந்து வைக்கக்கூடாது.
ம்.
கொஞ்சம் பொரிஞ்ச அப்புறம் தான் கரண்டியும் வந்து வைக்கும். வந்து நாங்கள் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டு பார்ப்போம். சுவையான டீ கடை உருளைக்கிழங்கு போண்டா வந்து சூப்பராக சுட்டு எடுத்துட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல மொறு மொறுண்டு சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த மொறு மொறு தன்மை கடைசி வரைக்கும் இருக்காது. என்ன சொன்னால் கொஞ்சம் தலை வந்து இலகிடும். என்ன சொன்னால் போண்டா வந்து அந்த இலகுற தன்மை இருக்கு, அந்த மேல் மாவு இலகிடும். பாருங்க எப்படி சுட்டு வச்சுக்கணும்னு சொல்லி நல்ல சூப்பராக இருக்கு. சும்மா வாசமாகவும் இருக்கு.
இது வந்து டீ விளண்டியோட வந்து சாப்பிடலாங்க.
ஓ பின்னேரத்துலேயும் சாப்பிடலாம், காலமையும் சாப்பிடலாம்.
நல்லா இருக்கு, நல்ல சூப்பராக வந்துருக்கு, நல்ல கலராகவும் இருக்கு.
ஓ அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து உரைப்பாக தான் செய்திருக்கோம். சில பேர் வந்து மஞ்சள் போட்டு செய்யணும்னு சொன்னால், சில பேர் வந்து உரைப்பு சாப்பிட்ற குறைவாக இருந்தால் மஞ்சள் தூள் போட்டு செய்யணும். நாங்கள் பச்சை மிளகாய் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தான் இன்றைக்கு சூப்பராக உருளைக்கிழங்கு போண்டா வந்து செய்திருக்கிறோம். இதில் சூப்பராக வந்திருக்கு. நான் என்ன சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இப்போ நான் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சரியான சூடாக இருக்குன்னு சொன்னால் உடனே சுட்டுட்டு உடனே சாப்பிடவே சரியா சூடாக இருக்கு. கொஞ்சம் ஆவி பறக்குது, டேஸ்டாகவும் இருக்கும். நீங்களுமே இதே போல் உருளைக்கிழங்குல வந்து போண்டா செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் வந்து இதோட இந்த காணொலி வந்து முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். உறவுகளே, பாய்.